india america இடையே வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாத நிலையில் இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்காவில் ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என அறிவித்துள்ளார் அமெரிக்க அதிபர் Trump. மேலும் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி மற்றும் ராணுவ தளவாடங்களை கொள்முதல் செய்வதற்கும் நம் நாட்டிற்கு அபராதம் விதித்துள்ளார். வெள்ளை மாளிகை கோமாளி என்று ஏஐஎம்ஐஎம் கட்சி தலைவர் அசாதுதீன் ஓவைசி அடித்துள்ள கிண்டலை ட்ரம்பின் செயல்கள் உறுதிப்படுத்துகின்றன. அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து அவரது நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் நகைப்பிற்குரியதாகவே உள்ளன. ஆயுத வியாபாரத்தை மட்டுமே நம்பியிருக்கும் அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து india ஆயுத கொள்முதல் செய்வதையும் india ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதையும் அமெரிக்காவால் தாங்க முடியவில்லை. இது ஒரு புறம் இருந்தால் இந்திய விவசாயிகள் நலனே தனக்கு முக்கியம் என்று கூறியுள்ள பிரதமர் மோடி அதற்காக என்ன விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் நலனில் நாடு ஒருபோதும் சமரசம் செய்யாது என்றும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அமெரிக்க வேளாண் பொருட்களுக்கு இந்தியாவில் அனுமதி இல்லை என்றும் உறுதிபட கூறியுள்ளார். அதனால்தான் இந்த வரி விதிப்பு. india ஆயுத ஏற்றுமதி நாடானதும் இன்னும் சொந்த தயாரிப்பில் பெரும் பலம் பெறுவதும் அமெரிக்காவுக்கு பொறுக்கவில்லை. இன்னும் பாகிஸ்தானை தன்னை கேட்காமல் அடித்து போட்டது பின்னர்தான் போரை நிறுத்தியதாக சொல்வதை ஒப்புக்கொள்ளாதது என காரணம் நிறைய உண்டு. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் ஒன் சிக்ஸ் போர் விமானம் இது அமெரிக்காவின் தலைச்சிறந்த விமானமாகும். எஃப் ஒன் சிக்ஸ் போர் விமானம் உள்ளிட்ட மூன்று போர் விமானங்களை இந்திய வான் பாதுகாப்பு கவச அமைப்பு சுட்டு வீழ்த்தியது. இது அமெரிக்காவுக்கு மிக பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. உலக நாடுகள் ஆயுதம் வாங்க india பக்கம் திரும்பியது. இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெல்த் போர் விமானங்களை வழங்க உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்திருந்தார். பின்னர் அமெரிக்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் வேண்டாம் என india மறுத்துவிட்டது. இது அமெரிக்காவுக்கு பெருத்த அவமானமாகிவிட்டது. இந்தியாவின் வான்வெளி பலம், ஏவுகணை பலம், பெரும் கப்பல்கள், இன்னும் ஆளில்லா விமான பலமெல்லாம் அமெரிக்காவுக்கு எரிச்சலை தந்தது. அது மட்டுமல்லாமல் மோடி பதவியேற்றவுடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் தொடங்கப்பட்டது. அது மிக பெரும் வெற்றி அடைந்துள்ளது. தற்போது இந்தியாவில் இருந்து தொன்னூறுக்கும் மேற்பட்ட நட்பு நாடுகளுக்கு ஆயுதங்கள் மற்றும் ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டின் பாதுகாப்புத்துறை உற்பத்தி மதிப்பு இதுவரை இல்லாத அளவில் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் கோடியை எட்டியது. இதெல்லாம் அமெரிக்காவுக்கு மேலும் எரிச்சலை உண்டாக்கியுள்ளது. மேலும் ஆயுத ஏற்றுமதியில் india வளர்வதை தடுக்க முடியாமல் தவித்து வருகிறது அமெரிக்கா. இந்தியாவிற்குள் குழப்பம் செய்ய முடியவில்லை, ஆட்சியினை அசைக்க முடியவில்லை. இந்தியாவோடு மோத அக்கம் பக்கம் நாடும் தயாராக இல்லை. இதனால் இப்படி வரிகளை அதிகரித்து வர்த்தக போரில் இறங்கியிருக்கின்றார் Trump. இது அமெரிக்காவிலும் பெரும் பாதிப்பை கொடுக்கும். india இதனை வேறு வழியில் சமாளிக்கும். ஆனால் அமெரிக்க நிலை நிச்சயம் சிக்கலாகும்.